என்னுடைய சில பிரார்த்தனைகளுக்காக இந்த வியாழக்கிழமை நான் சாய்பாபா கோயிலுக்கு வந்தேன். எங்கள் ஊரில் நான் இருக்கும்போதெல்லாம் தவறாமல் இந்த வியாழக்கிழமைகளில் இந்த சாய்பாபா கோயிலுக்கு வந்துடுவேன். இன்றைக்கி வந்தப்போ நம்ம குருஜி வந்து சிறப்பான சொற்பொழிவாட்டிகிட்டு இருந்தார். ரொம்ப அருமையாக இருந்தது கேட்குறதுக்கு. அதையும் வீடியோ எடுத்துட்டேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம குருஜி வந்து நம்ம மக்களுக்கு என்ன மாதிரியான சேவைகள் செய்கிறாரு அப்படிங்கிற ஒரு சில விஷயத்தையும் வந்து அவர் வாயாலேயே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு, தேவைப்பட்டால் நீங்கள் மக்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய மக்களும் இதை பயன்படுத்திக்கிறதுக்காக அவர்கிட்ட ஒரு சின்ன பேட்டி, முதல்ல பேட்டி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு தயங்கினார். இருந்தாலும் எல்லா மக்களுக்கும் பயன் அடையட்டும், அவங்க மூலியமாக நிறைய விஷயங்களை அவங்க தெரிஞ்சுக்கிட்டோம், தேவைப்படுறவங்க உங்களை பயன்படுத்திக்கிட்டோம் அப்படிங்கிறதுக்காக அவரை வந்து பேச சொல்லி வற்புறுத்தி நான் பேச வச்சுருக்கிறேன். அவர் என்ன சொல்கிறாருங்கிறத கேளுங்க. ஐயா சொல்லுங்க ஐயா.
குழந்தை இல்லாதவங்களுக்கு எண் கணித ஜோதிடம் பார்த்து 5 வருஷம் 10 வருஷம் இந்த மாதிரி குழந்தை இல்லாதவங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்கு உண்டான வழி செஞ்சு கொடுக்குறோம். சொரியாசிஸு, கிட்னியில் கல், இதுக்கெல்லாம் மருந்து கொடுக்குறோம்.
அது தவிர ஜாதகம் பார்க்குறது இந்த மாதிரியான பரிகாரங்கள்லாம் சொல்கிறீங்க இல்லையா?
எண் கணித ஜோதிடம் பார்க்குறோம்.
எங்கிட்ட
ஜோதிடம், எண் கணிதம், என் 3 வகையான
அந்த நீங்கள் பார்க்கக்கூடிய ஜோதிட முறைகள் எந்த வழியில் பார்க்குறீங்க ஐயா?
சித்தர்கள், 18 சித்தர்களுடைய அருளில் பார்க்குறோம். அது சர்க்கார் சாமி சாய்பாபாவோட அருளில் தான் பார்க்குறோம்.
அப்புறம் இந்த நாட்டு வைத்தியம்லாம் நீங்கள் பண்ணுற மாதிரி சொன்னாங்களே.
நாட்டு வைத்தியம் வந்து பார்த்திங்கன்னா கிட்னி ஸ்டோனுக்கு வந்து 5 நாளில் கல்லை வெளியில் எடுத்து விடுறோம்.
ஆ.
அப்புறம் ஊறல், தேம்பல், சொரியாசிஸு, அப்புறம் அதுக்குண்டான ஆயில் கொடுக்குறோம்.
ம். ம்.
ஃபைனல் கார்டு வலிக்கு உண்டான ஆயில் காய்ச்சி கொடுக்குறோம்.
ம்.
இந்த மாதிரியான மருத்துவம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
அது தவிர சில பரிகார பூஜைகள்லாம் நம்ம கோயிலில் பண்ணுற மாதிரி நீங்கள் சொன்னீங்க.
பரிகார பூஜை பார்த்திங்கன்னா கணபதி ஹோமம், கிரக பிரவேசம், அப்புறம் வந்து புத்தர் தோசை பிரவேசம், அப்புறம் வந்து மாங்கல்ய தோசை பரிகாரம், இதெல்லாம் இங்கே வச்சு செஞ்சிடறாங்க.
ம். அப்படிங்களா ஐயா? சரிங்க ஐயா. உங்கள் எண்ணை வந்து நான் இந்த அலைபேசி இதில் வர மாதிரி குறிப்பிட்டுறேன். தேவைப்படுற மக்கள் வந்து உங்களை தொடர்பு கொள்ளட்டும்.
பயன்படுது.
தொடர்பு கொள்கிறவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச நம்ம சாய்பாபாவுடைய அருளை வந்து அவங்களுக்கு கொஞ்சம் வாங்கி கொடுத்து அவங்களுடைய குறைகள் நிவர்த்தி ஆகிறதுக்கு நீங்கள் உதவி பண்ணுங்கள்.
கண்டிப்பாக செஞ்சு கொடுத்துடலாம். 100% செஞ்சு தரலாங்க.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
ஜெய் சாய்ராம்.
ஜெய் சாய்ராம்.
கூட வர்றவர்கிட்ட 17 ரூபாய் வாங்குறார். அப்போ இவர் கேட்குறார், எங்க நாங்கெல்லாம் கொடுக்க வேண்டியது இல்லையா, எங்கள் வீட்டில் கேட்க மாட்டீங்களா? அதுக்கு அவசியம் கிடையாது, தேவைப்பட்டா நீங்கள் வைங்க. அப்போ உடனே அவர் கால் விழுந்து மாப்பு கேட்கிறார், பாபா என்னை மன்னிச்சிருங்க, நீங்க திரிகாலம் அணிந்த ஞானி, இன்னைக்கு என்ன செய்யணும், நாளைக்கு என்ன செய்யணும், நாளானைக்கு என்ன செய்யணும்னு திரிகாலம் அணிந்த ஞானி. அவர் சொல்றார், மொழிகள்லாம் எனக்கு ஒரு தடையே கிடையாதுங்கிறார். நீ கன்னடத்துல சொல்லு, ஹிந்தியில சொல்லு, உருதுல சொல்லு, மலை எதுல வேணாலும் சொல்லு, ஆனா என்கிட்ட பேசிக்கிட்டே இரு அப்படிங்கிறார். நம்ம யாராவது கடவுள்கிட்ட போய் சொல்றோமா? அதனால தயவு கூர்ந்து உங்க குழந்தைங்களை டெய்லி ஒரு முறை போய் ஸ்கூலுக்கு போறப்ப அப்படியே பாபா கிட்ட போய் நின்று சொல்ல சொல்லுங்க. போன வாரம் ஒரு அம்மா சொல்றாங்க, அந்த பையனுக்கு 3 வருடமா இன்ஜினியர் வேலையே கிடைக்கலையாம். அந்த அம்மாவுக்கு கணவன் கிடையாது, அவங்க ஒரு வேலைக்கு போறாங்க. வந்து நான் கூட்டிட்டு போய் சொன்னேன், பாபா கணவன் இல்லாத அந்த குழந்தைக்கு ஒரு வேலை வாங்கி கொடுக்க மாட்டேயா நீ அப்படின்னு சொன்னோம். 2 வாரம் அந்த பையனுக்கு வேலை கிடைச்சிருச்சு. அன்னைக்கு வேலைக்கு போயிட்டான். அந்த அம்மா போனவர் அப்படி அழுகுறாங்க, இந்த பாபா பெரிய அற்புதக்காரர் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் இதை நான் உங்களுக்கு சொல்லிட்டே இருக்கிறேன்னா, இந்து மதத்துல அவ்வளவு சக்திகள் இருக்கு. நீங்க சும்மா இருக்கிறப்பெல்லாம் ஒரு ஜபமாலை வச்சுக்கங்க. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் ஜெய் சாய்ராம். இல்லை ஓம் சாயி நமோ நம, ஸ்ரீ சாயி நமோ நம, ஜெய ஜெய சாயி நமோ நம, சர்க்குரு சாயி நமோ நம சொல்லுங்க. ஓம் சாய்ராம்னா என்ன? அதுக்கு ஒரு கதை சொல்ல போறேன். இன்னும் ஒரு 5 நிமிஷம் எனக்கு டைம் இருக்கு. நீங்க அங்க போய் உட்கார்ந்து ஓம் ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய ராம் அப்படின்னு சொல்லுங்க அப்படிங்கிறார். நான் என் கதையை சொன்னா இதை சொல்ல சொல்றீங்க அப்படிங்கிற. நீங்க என்ன அங்க செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு கேட்கிறார். ராமநாமம் ஜபிச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்றார். நீங்க வீட்டுல போய் 48 நாளைக்கு காலையிலையும் சாயங்காலம் இந்த ராமநாமத்தை ஜபிங்க இடைவிடாம அப்படின்னு சொல்றார். இது நான் என் கஷ்டத்தை சொல்றேன், நீங்க எதை சொல்றீங்களே பெரியவா அப்படிங்கிற. நீ போய் இதை செய்யுங்கிற. 48 நாள் செய்யறார். இழந்த வேலை வந்துருச்சு, மனைவி குழந்தைகள்லாம் வந்துட்டாங்க, கஷ்டங்கள் விலகிடுச்சு. உடனே ஒரு பெரியவா கிட்ட வந்து சொல்றாரு, பெரியவா நான் இதை சொன்னதுனால இது நடந்தது, இதனுடைய பலன் என்ன அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு பெரியவா சொல்றாங்க, பிரம்மா வந்துருவாரு, விஷ்ணு வந்துருவாரு, சிவா வந்துருவாரு, அம்பாள் வந்துருவாங்க, மகாலட்சுமி வந்துருவாங்க, சரஸ்வதி வந்துருவாங்க, ஹனுமான் வந்துருவாரு, ராமன் வந்துருவாரு. இந்த மந்திரம் ராமநாமம் யாரெல்லாம் ஜபிக்கிறாங்களோ அங்கே இவங்கெல்லாம் வந்துருவாங்க. கலியுகத்தின் கண் கண்ட தெய்வம் அனுமான். ராமநாமம் ஜபிச்சிட்டீங்கன்னா உடனே போயிடுவாராம் ராமபிராண்ட. எஜமானே, இவன் ராமநாமம் ஜபிச்சிட்டா இவனை நாம கடங்கார, முதல்ல இவன் பிரச்சனையை தீர்க்குவார். தயவு கூர்ந்து நீண்ட இறையருள் தான் வெற்றியை தரும்னு விவேகானந்தர் சொல்வார். நீண்ட இறையருள் வெற்றியை தரும். 10 விரல்களுக்கு மூலதனம் உன்னுள்ள இருக்கக்கூடிய ஆன்ம சக்தியை வெளிப்படுத்துவார் விவேகானந்தர். வள்ளலார் சொல்லுவார், தயவு, கருணை, பிறர் பசியை போக்குதல், இவை எங்கு நடக்குதோ நாங்க வந்துருவேன், நீ என்னை கூப்பிட வேண்டிய அவசியம் கிடையாது அப்படிங்கிறார். ஜீவ காரணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜீவ காரணியம்னா என்னன்னா நிறைய பேருக்கு தெரியாது. ஜீவ காரணியம்னா ஜீவன்னா உயிர், காரணியம்னா உணவு. ஒரு மனிதன் வாழ்றதுக்கு உணவு ரொம்ப அவசியம். அதுல ரொம்ப வறுமையில வாழ்ற மாதிரி அவனுக்கு ஒரு கவலம் சோறு கொடுங்க, அதுதான் பெரிய புண்ணியம். நீங்க பழைய பாலத்துல போய் பாருங்க, புளம் கேக்கு, வடை, மெது வடையெல்லாம் வச்சுக்கிட்டு இருப்பாங்க. எங்க தாத்தா பாட்டி, எங்க அப்பா, எங்க அண்ணன் தம்பிங்கெல்லாம் பிடிக்குன்னு சொல்லுவாங்க. யாரோ ஜோதிடர் சொல்லி சேர்றதுக்கு முன்னாடி எங்க குருநாதர் சொல்லுவார், அற்புதமா சொல்லுவார், உயிருடன் இருக்கும்போது உன் தாய் தந்தைக்கு உணவளிக்காத நீ இறந்த பெண் காக்கைக்கும் உறவினருக்கும் உணவளித்து என்ன பண்ண, என்ன பயன், கர்மாவை அதிகரித்துக் கொள்கிறாய் அப்படிம்பார்.
அதனால நீங்க எங்க போனீங்கனாலும் பசியோட ரோட்டோர யாராவது ஒரு 30 ரூபாய் தான் ஒரு சாப்பாடு வாங்கி கொடுங்க. அவன் கால் உங்களை வாழ்த்தணும். நீங்க போய் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு சோத்தை கொடுத்துட்டு ஒரு செல்ஃபி எடுப்பான். 35 ரூபா சோத்துக்கு ஒரு விளம்பரம் தேவையில்லை. இந்த கை கொடுக்கறது இந்த கை தெரியக்கூடாதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அதே மாதிரி நீங்க காலையில உங்களால இறை வழிபாடு செய்ய முடியலன்னா கூட சாயங்காலம் வந்து பாபாவுக்கு பூவெல்லாம் வச்சு 2 விளக்கு வச்சு ஒரு டம்ளர் தண்ணி வச்சு கொஞ்சோண்டு பிரசாதம் வச்சு அப்படியே அமைதியா உட்கார்ந்து உங்களோட கதைகளை சொல்லுங்க. அந்த சாமி கேட்கும். எப்படி கேட்க வாழ்க்கை வரலாறு சொல்றார். ஒருத்தர் வந்து கேட்கிறார், பாபா துவாரகா மாய் அப்படின்னா ஒளி பொருந்தி இடம்னு சொல்றாங்க, எல்லாம் ஓட்டையா இருக்குது துவாரகா மாய் மசூதியில அப்படின்னு சொல்றார். அதுக்கு பாபா சொல்றார், இந்த செவுத்துக்கெல்லாம் காது இருக்குது, நீங்க போய் செவுத்துல காது வைங்க அப்படிங்கிறார். செவுத்துல காது வச்சோன்னா புல்லாங்குழல் சத்தம் கேட்குதான். பாபா அந்த துவாரகாமாய் அப்படிங்கிற மசூதியில துணி அப்படிங்கிற ஒரு அக்னி குண்டத்தை எரிய வச்சு அதுல உதி அப்படிங்கிற ஒரு சாம்பலை தான் தன்னுடைய பக்தனுக்கு கொடுத்தார். 60 ஆண்டு காலமும் தன்னுடைய பக்தனுடைய கர்மாவை அதுல தான் எரிச்சார். நீங்க எந்த கோயிலுக்கு போனீங்கனாலும் முதல்ல ஒரு தேங்காய் மட்டையை வாங்கி இடது கையில வச்சு வலது கை மேல வச்சு நல்லா பிரார்த்தனை செஞ்சு, பாபா எங்க முன்னோர்கள் செஞ்ச பாவம் சாபம் தோஷம் நாங்க ஏதாவது செஞ்சிருப்போம், நாங்க கூட அக்னி குண்டத்துல போட போறோம், எங்க கர்மாவை எரிச்சிருங்கன்னு சொல்லுங்க. 2 விளக்கு வாங்கி உங்களுக்கு காட்டுங்க. விளக்கு ரொம்ப பிடிக்கும் இருக்கு, 2 விளக்கு காட்டுங்க. இங்க நீங்களும் அன்னதானம் செய்யலாம். மாதாந்திர அன்னதான திட்டம் இருக்குது. மாதம் 250 ரூபா கொடுத்தீங்கன்னா உங்க பேருக்கு பிரார்த்தனை செய்வாங்க. எங்களால் 250 ரூபா கொடுக்க முடியாது, என்ன கொடுக்க முடியுமோ கொடுத்து இந்த அன்னதான திட்டத்தை வழிபடுத்த செய்யுங்க. பாபா சொல்லுவார், நான் கொடுத்துட்டு வாங்கிக்குவேன் அப்படின்னு சொல்லுவார். அவர் சொல்றாரு, என்னை நோக்கி ஒரு அடி மட்டும் அவனை எடுத்து வைக்க சொல்ல, நான் அவனை நோக்கி 100 அடி எடுத்து வச்சிருவேன் அப்படின்னு சொல்லுவார். நம்ம யாராவது ஒரு அடி எடுத்து வைக்கிறோமா கடவுள் நோக்கி? எடுக்கிறதே கிடையாது. தயவு கூர்ந்து கடவுளை யாரும் குறை சொல்ல வேண்டாம். நீங்க உங்களோட ஆத்ம பலத்தை குரு கிட்ட சொல்லுங்க. நல்லா கண்ணை மூடி புருவ மத்தியில் உங்களோட எண்ணங்களை வச்சு அப்படியே சொல்லி பாருங்க. நடக்கலைன்னா கேளுங்க. நான் கேட்குற அந்த யோகிக்கிட்ட நம்ம இவங்கெல்லாம் கும்பிட்டாங்களாம், நீ ஏயா செய்யலை அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவர் சொல்லுவார், தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும் சொல்லுவாங்க. நீ கேட்டாவே கொடுத்துருவார், நீ தட்ட வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். பாபா அவ்வளோ பெரிய அற்புதம், அற்புதக்காரர். 3 வாரத்துக்கு முன்னாடி ஒரு அம்மா வந்து அப்படி அழுகுது. எதுக்கு அழுகுதுன்னே தெரியல. அந்த வீட்டில இருந்து ஒரு 3 பவுன் காணாமல் போயிடுச்சான். அப்படி அழுகுது. அப்புறம் பார்த்தா 3 நாள் அந்த பவுன் கிடைச்சிருச்சு. அதான் சொல்றாங்க. இப்போ நேற்றுக்கு ஒருத்தர் வெல்டடிக்கு போயிருந்தேன். அந்த வீட்டில் சொல்றாங்க, உரமுறையெல்லாம் வந்திருந்தாங்களாம். ஒரு காது தோட திருகாணியும் ஒன்று தங்க விழுந்துருச்சான். அப்புறம் அந்த அம்மா போய் பாபா கிட்ட பிரார்த்தனை வச்சாங்களாம். யாருன்னா எஸ்கேஜிக்காரங்க அவங்க. எஸ்கேஜி கண்ணம்மான்னு அந்த அம்மா பேர்.
பாபா அந்த தங்கம் கிடைச்சிடணும், வந்த உறவினர் ஏதாவது தப்பாக நினச்சிக்குவாங்கன்னு சொல்லிட்டு வந்து பார்க்குறாங்களாம், உடனே கிடைக்குதான். கூட்டினா சோபா கடியில். அப்போ எவ்வளோ பெரிய அற்புதக்காரர் பாபா. ஒவ்வொரு இடத்துல என்ன சொல்லுவாரா, என்னுடைய அன்பும் கருணையும் ஆசீர்வாதம் நிறைந்த இடம் தான் துவாரகாமாய் அப்படிம்பார். சாமாட்ட சொல்லுவார், அற்புதமாக விவரிப்பார். ஓ சாமா, எப்பெல்லாம் எனக்கு மனவலி மனச்சோர்வு வருது அப்பெல்லாம் இந்த அம்பிகை அப்படியே தொடவுவேன், என்னை மடியில் படுக்க வச்சு இளைப்பாற வைத்து அருக்கருணை செய்வா அப்படின்னு சொல்கிறார். அதனால் நீங்கள் பாபா கோவிலுக்கு வர்றதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. முதல்ல உங்களோட எண்ணங்களை செம்மைப்படுத்தணும், ப்ரேயர் பண்ணணும். ப்ரேயர் பண்ணுனீங்கன்னா இந்த உலகத்தில் இவரை விட கருணையெல்லாம் யாருமே கிடையாது. அவ்வளோ பெரிய கருணையாளர். அவர் சொல்கிறாரு, என்னுடைய பக்தன் நினச்சிட்டு இருக்கிறான் சாமா, நான் சாப்பிட்டுட்டு இங்கே சும்மா உட்காந்துட்டு இருக்கிறேன்னு சொல்லி அவன் அன்றாடம் என்கிட்ட கொடுக்கக்கூடிய கணக்கை இறைவனாக எஜமான்ட்டு அவனுக்காக நான் சமர்ப்பணம் பண்ண காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறார். நான் அடியாருக்கெல்லாம் அடியார், அடியாருக்கெல்லாம் அடியார்னா யாரெல்லாம் எனக்கு பூஜை புனஸ்காரம் செய்கிறானோ அவனுக்கெல்லாம் வேலைக்காரன் அப்படிங்கிறார். நான் அடியாருக்கெல்லாம் அடியார், அவனுக்கெல்லாம் வேலைக்காரன் அப்படிங்கிறார். அவர் சொல்கிறாரு, நான் அடியாருக்கெல்லாம் அடியார், என்னுடைய பக்தருடைய பாத கமலத்தை தரிசிக்க நான் ஏங்கிக்கிட்டு உட்கார்ந்துருக்கிறேன், அவனுடைய மலத்தில் நான் புழுவாக இருக்கிறேன். இங்கே மலம் இன்னும் எவ்வளோ பெரிய வார்த்தை சொல்கிறார் பாருங்க. அவனுடைய மலத்தில் நான் புழுவாக இருக்க கடமைப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். நான் ஏழைகளுக்குள் ஏழை அப்படிங்கிறார். நான் ஏழைகளுக்குள் ஏழை, என்னுடைய பக்தனுடைய பாத கமலத்தை தரிசிக்க ஏங்கிட்டு இருக்கிறேங்கிறார். நாம் யாராவது அந்த மாதிரி அவர்கிட்ட இது போகிறோமா? நீங்கள் அழுகணும்னு முடிவு பண்ணிட்டா குருவிட்ட அழுங்க. அப்படி அவ்வளோ அப்படி உடனே இந்த ஆள் ஒடியாந்துருவார். இவர் வந்து யாராவது அழுதுட்டாங்கன்னா இவரால் தாங்க முடியாது. நான் யாராவது வருவாங்க இட நாள் அப்படி எங்கிட்ட அழுது, நான் வேலைக்காரன், நான் கூட்டுவேன், உனக்கு திருநூறு கொடுப்பேன், ஆறுதலாக 4 வார்த்தை பேசுவேன், நீ அங்கே போயிரு, அங்கே போய் கொட்டி தீரு, உன் பிரச்சனையை தீர்த்துருவார். நம்ம கஷ்டத்தை எங்கிட்ட சொன்னாலும் தீர்க்க முடியாது, அந்த அம்மாட்ட சொன்னாலும் தீர்க்க முடியாது, அவர்கிட்ட சொன்னாலும் தீர்க்க முடியாது. இறை வழிபாடு செய்யுங்க, உங்களுடைய துன்பங்கள் நீங்கி இன்பங்களை பெற துவாரகாமாய்க்கு வாங்க. ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் ஜெய் சாய்ராம். வருகின்ற 22ஆம் தேதி ராம ஜென்ம பூமியில் ராமருக்கு கும்பாபிஷேகம் நடக்குது ராமர் கோவிலில். அன்னைக்கு மத்தியானம் 2 மணிக்கு இங்கே நம்ம கோவிலில் 22ஆம் தேதி 5 5 தீபம் வச்சு இந்த ராமர் படம் வச்சு இங்கே பூஜை புனஸ்காரம் நடக்கும். அதில் கலந்துக்கிறவங்களாம் ஆண்கள் பெண்கள்லாம் பேர் கொடுத்துட்டு போங்க. ஏன்னா வருகின்ற 11ஆம் தேதி அனுமான் ஜெயந்தி விழா இருக்குது. அதில் கலந்துக்கிறவங்களோட பேரை கொடுங்க. யாருனால என்ன செய்ய முடியுமோ செய்யுங்க. எங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது, பரவாயில்ல வந்து விழாவை சிறப்பிச்சு கொடுங்க. 1588 ராமர் பிறந்த இடத்துல மசூதி கட்டிட்டாங்க. 2024 நம்ம நரேந்திர மோடி ஐயா அங்கே ராமருக்கு கோவில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ண போகிறார். இந்த உலகத்தில் இந்துக்களுக்கு கிடைச்ச ஒரு பெரிய பொக்கிஷம் ராமர். அந்த விழாவை நம்ம கோவிலில் ஆர்எஸ்எஸ்காரங்க நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து கொண்டாட சொல்லியிருக்காங்க. அந்த விழா அங்கே நடக்கக்கூடிய அதில் கலந்துக்கிறவங்களாம் பேர் கொடுங்க. ஒரு நாளைக்கு முன்னாடியே நாங்கள் ஞாபகப்படுத்துவோம். நாம் இந்துவாக பிறந்ததுக்கு செய்யக்கூடிய ஒரே கடமை அந்த 28ஆம் தேதி 22ஆம் தேதி 2 5 விளக்கு பற்ற வச்சு ஒரு பூஜை செய்கிறது தான் நம்ம குருவுக்கு செய்யக்கூடிய இந்து தர்மத்துக்கு செய்யக்கூடிய ஒரு கடமை. ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் ஜெய் சாய்ராம்.